Hello viewers, welcome to Sankarakrupa channel. வாழ்க வளமுடன் நலமுடன். மா, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த Geedhopadhesam ratham இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணும்பொழுதே நீங்கள் எல்லாம் போடணுன்றது இல்லை. நான் எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஏகாதசி இது நாளுன்னு பார்த்து தசமியாக இருக்குது, அதனால் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் ப்ராஜெக்ட் தான், ப்ராஜெக்ட் ஒர்க்கு மாதிரி தான் இது. நம்ம ஆர்டினரியாக போடுற பொம்மை மாதிரி இல்லை. அதனால் ஸ்லோவாகவே போடலாம், அவசரம் இல்லை. அதே சமயம் இதை எடுத்துட்டதுனால இதை மட்டும்தான் நான் போடுவேன்றது இல்லை. இதை போடும் பொழுதே நடுவில் நடுவில் நான் வேறு வேறு ஐட்டங்களையும் போ எப்படியும் நான் ஹெட்டிங் கொடுத்து தான் உங்களுக்கு போடுறேன். ஸோ நீங்கள் வந்து இப்போ சப்போஸ் ரதம் பார்ட் ஒன் அப்படின்னு நான் போட்டேன்னா நீங்கள் அதை போட போகிறீங்க. ஏன்னா இதையே கண்டினியூஸாக போடும்பொழுது ஒரு மாதிரி போர் அடிக்கிற போலையும் இருக்கும். அதனால் நம்ம மற்றதெல்லாம் போடுறதுக்கு வாய்ப்புள்ளாதையும் போயிடும். ஸோ இதை கொஞ்சம் போடுறேன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு வீடியோ இதை போட்டேன்னு சொன்னால் நடுவில் நடுவில் வேறு சின்ன ஐட்டமில் அதை நான் போட்டிருக்க வேறு புது ஐட்டங்கள் அதெல்லாமும் நடுவில் போடுவேன். சரிங்களா? எது நான் போடும்பொழுதும் அந்த டாப்பிக்கு கேட்குற அந்த மணியை வச்சு நீங்களும் ஃபாலோ பண்ண போகிறீங்க. அவ்வளோ. இப்போ நான் எனக்கு ஒன்றா ஐயோ இத்தை போட்டுட்டே இருக்கமே, அடுத்தது அது போடணுமே, ட உங்களுக்கு அப்படி இல்லை, வீடியோவை பார்த்து தான் நீங்கள் போட போகிறீங்க. அதனால் அந்த வீடியோவில் அது கான்செப்ட் என்ன இருக்குது, ஓகே இது போட்டிருக்குதா நம்ம இதை எடுத்து போடுவோம். உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அப்போ ரதம் வீடியோவை எடுத்து போட்டுக்கலாம். இல்லை சரி இன்றைக்கி ரதம் கொஞ்சம் டைம் இல்லை போட முடியாது போல் இருந்ததுன்னா நான் வேறு போட்டிருக்கிற ஐட்டத்தினுடைய வீடியோவை பார்த்து அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நான் வந்து அதுக்கு முன்னே இதுக்கு என்னென்ன ஐட்டம் உட்டுது இன்னும் எனக்கு வரல, அயனில் வந்திருக்கிறத மட்டும் நான் ஷேப்பு காமிச்சிடுறேன் இருங்க. இது நாலு சக்கரத்துக்குமா, சரிங்களா? நாலு சக்கரத்துக்கு இது இது அந்த சக்கரத்துக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் வீலை இணைக்கிற இந்த ராடு. ஏன்னா நம்ம மணியில் வச்சு ஃபுல்லாக போடும்போது அட்டையெல்லாம் வச்சு அது அவ்வளோ வைக்க நிற்காது, சரிங்களா? லூஸ் ஆகிடும் சீக்கிரத்துலேயே. இந்த மாதிரி ஒரு இது வைக்கும்போது தான் வெயிட்டாக அப்படியே போட்டு ஷோகேஸில் வச்சுட்டிங்களான்னா வருஷ கணக்கில் இருக்கும். ஷோகேஸ் இல்லாமையே எந்த எவ்வளோ வருஷமாக இருக்குது பாருங்கள் நான் அதை போட்டு. இது வந்து இந்த மேலே, அதாவது இதோ இந்த போர்ஷன், இந்த தேரோட்டிக்கு மேலே அப்படி வரும் இல்லையா, அந்த போர்ஷன், அதுக்கு இந்த ட்ரையாங்கிள். இது இந்த போர்ஷன் என்ன தெரியுமாம்மா, இது வந்து இதோ இந்த முன்ன குதிரை இப்படி கட்டுறோம் இல்லையா, டீ போர்ஷன் மாதிரி. இந்த இந்த கொஞ்சம் முக்கோணம் மாதிரி வந்து மேலே இப்படி டீ மாதிரி வரும். இதோ இப்படி வரும்.
சரிங்களா? இது யார் முதல்ல இந்த ரதம் யார் யார் போட போகணுன்ற எண்ணம் இருக்குதுங்களோ அவங்க எல்லாம் எனக்கு ஒரு டூ டு த்ரீ டேஸ் அல்லது மேக்ஸிமம் இந்த வீக்கு கூட எடுத்துக்கிடுங்க. மேக்ஸிமம் இந்த ஒன் வீக் நெக்ஸ்ட்டு இன்றைக்கி என்ன டேடு எயிட் இல்லையா, இந்த ஒரு வாரம் அடுத்த சண்டேவுக்குள்ளே அல்லது சாட்டர்டேவுக்குள்ளே யாரெல்லாம் ரதம் போட போகிறீங்கன்றத, ஏன்னா நீங்கள் முன்ன ஒரு சிலர் மணி கேட்டிருந்தீங்க. பட் என்னுடைய அந்த எல்லாருக்குமே அந்த டிஸப்பியர் மெசேஜ்னு இருக்கும் இல்லையா, அதனால் அது இரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் போயிடும். ஸோ யார் யார் கேட்டுருந்தீங்கன்றது எனக்கு கொஞ்சம் இப்போ ஞாபகம் இல்லை உண்மையாகவே. நீங்கள் இப்போ யாருக்கெல்லாம் மணி இந்த ரதம் போடணுன்ற எண்ணம் உங்களுக்கு மணி தேவைன்னு நினைக்கிறீங்களோ என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருங்க. அட்ரஸையும் மெசேஜை மணி வேணுன்ற மெசேஜையும் அட்ரஸையும் அனுப்பி விட்ருங்க. நான் நோட்டில் எழுதிக்கிறேன், அது போகாது மெசேஜ். ஓகேங்களா? அதே போல் இது உங்களால் யாரையாவது ஏற்பாடு பண்ணிக்க முடியும், லேத்து கடையில் கொடுத்து அந்த கிரில்லு கேட்டெல்லாம் பண்ணுவாங்களே அவங்க, இல்லை நீங்களே இதையும் எங்களுக்கு பண்ணி கொரியர் அனுப்பிச்சிடுங்கன்னாலும், ஏன்னா நான் பண்ணுற இடத்துலையும் நான் சொல்லணும் முன்னையே, அவங்க வேறு பெரிய பெரிய ஒர்க் எடுக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் ஒன்று ரெண்டுன்னு கொடுத்து பண்ண மாட்டேன். என்ன ஒன்றுத்துக்கு ஒரு பீஸுக்கு கொடுக்கறதுக்கே எனக்கு அவ்வளோ லேட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுத்தோன்னா நம்மளும் கொஞ்சம் சீக்கிரமாக அவங்கள பண்ணித்தர சொல்லி கேட்கலாம். ஸோ நான் இத்தனை பீஸுக்கு என்ன ஆகிறதுன்றதை உங்களுக்கு நான் மெசேஜ் அனுப்பிச்சி விட்டுறேன் எல்லாருக்குமே. ஓகேவா? அது நானே உங்களுக்கு இதையும் எடுத்து கொரியரில் அனுப்பிடுறேன். எங்களுக்கு பக்கத்துலலாம் இல்லை, இதையெல்லாம் எப்போ வாங்கி தரத்துக்கோ அல்லது எங்களால் கடைக்கு போக முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறவங்க, நான் எங்கே இதெல்லாம் பண்ணுறேனோ அவங்கக்கிட்டேயே எனக்கு எத்த எத்தனை பேர் நீங்கள் சொல்கிறீங்களோ அத்தனை ஆர்டரை கொடுத்துட்டு வாங்கி அவங்க உங்களுக்கு நான் கொரியர் அனுப்பிச்சி விட்டுறேன். ஓகேங்களா? ஸோ பீட்ஸுக்கும் இந்த மெட்டீரியலுக்கும் யார் யார் வேணுன்றீங்களோ அவங்க மேக்ஸிமம் நெக்ஸ்ட்டு சண்டேக்குள்ளே எனக்கு ஃப்ரைடேக்குள்ளவே அனுப்பிச்சிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் மேபி சென்னையில் போய் நானே பல்க் ஆஃப் பீடு வாங்கின்னு வந்தாலும் வருவேன், அல்லது நான் போயிட்டு கொரியர் அனுப்ப சொல்லி நான் செலக்ட் பண்ணி எவ்வளோ எனக்கு வாங்கணுன்றது அப்போ தான் தெரியும். ஏன்னா நானும் போடணும், யார் யார் போட போகிறீங்க அவங்களுக்கு எவ்வளோ தேவைன்றதை பார்த்துட்டு நான் பல்காக ஆர்டர் கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு யார் யாருக்கு வேணுன்றதையும் தேர் போடணுன்ற எண்ணம் இருக்கவங்களும் சொல்லிவிடுங்க. ஓகேவா? நான் இப்போ முன்னே ஒயிட்டு கொடுத்துருந்தம்மா, இப்போ ஜஸ்ட்டு நான் ஒரு மாதிரி அந்த க்ரீம் கலரில் இருக்கும் இல்லைங்களா, இந்த கலர் தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். சரிங்களா? இப்போது பேஸ் ரெண்டு லைனை போடுறேன், அதுக்கு அடுத்தது ஹார்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ரெண்டு போர்ஷனாக போடுறேன். ஏன்னா பேஸையே ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு அடுத்த லைன் மாறுற வரைக்கும் முடியாது, அதுவே கொஞ்சம் ஜாஸ்தி, அது ஒண்டி தான் கொஞ்சம் நேரம் எடுக்கும். மற்றதெல்லாம் நமக்கு அவ்வளோ அளவுக்கு பிரச்சனை இல்லை. இந்த பேஸ் தான் ரொம்ப லெங்க்த்தாக இருக்கிற தொட்டு டைம் எடுக்கும். ஓகேங்களா? ஸோ அது எத்தனை போடணும் அப்படின்னு சொன்னால் ஃபார்ட்டி ஃபைவ் போடணுமா, நாற்பத்தி ஐந்து நீளம் போடணும். சரிங்களா? அதே போல் இதுக்கு ஒயர் நான் வந்து நான் எப்போ உங்களுக்கு அந்த த க்ரீன் த்ரெட் இருப்பட அந்த ஒயர் கொடுக்க மாட்டேம்மா. ஏன்னா இது கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கணும், அது வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிடும் மனைகள்லாம். நம்ம சின்ன சின்ன பொம்மைன்னா நம்ம டைட்டாக இழுத்து போடலாம், இது என்ன தான் நம்ம இழுத்து போட்டோம்னாலும். ஸோ அதுக்கு வந்து இந்த எண்பதாம் நம்பர் ஒயர் நாட்டை இது இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி பெரிய ரவுண்டில் இதில் அதுதான் உங்களுக்கு வாங்கி நான் அனுப்புவேன். சரிங்களா? இப்போது இந்த ஐவரி கலரு அந்த கிருஷ்ணரே நமக்கு அருள் புரிஞ்சு எல்லாரும் சந்தோஷமாக திருப்தியாக மனநிறைவோடு இதை போட்டு எல்லார் வீட்லேயும் வைக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன் ஆண்டவனை. சரிங்களா? ஒரு பொம்மையை வச்சாலும் நல்லா அந்த எல்லார் வீட்லேயும் இப்போல்லாம் யார் வீட்லேயுமே ஷோகேஸ் எல்லாம் இல்லாமல் இல்லை. ஸோ அழகாக போட்டு என்னென்னைக்கும் உங்களுடைய ரிமெம்பரன்ஸாக நம்ம இதை போட்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஆசையோடு நீங்கள் பத்திரமா அதை வச்சுக்கிடுங்க. சரிங்களா? உட்டுது எனக்கு வரலம்மா இன்னும். அந்த உட்டு போர்ஷன் எது எதுவோ அதுவும் வந்ததுக்கப்புறம் அதையும் என்ன என்னன்னு காட்டினேன். ரெண்டுத்துக்கும் சேர்த்து எவ்வளோ ஆகுதுன்னு சொல்கிறதுக்கு அப்புறமா நான் இது பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த ராஜா உட்கார்ற போர்ஷன், கிருஷ்ணர் உட்கார்ற போர்ஷன் எல்லாத்துக்கும் உட்டு பாக்ஸு க்யூபு நம்ம வைக்கணும். ஸோ அதெல்லாம் எவ்வளோ ஆகுது நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் எனக்கு அவங்க கொடுக்கல செய்து. அது வந்துருச்சுன்னா நான் அதையும் உங்களுக்கு ஸ்பெசிமன் இதில் காமிச்சிடுறேன் வீடியோவில். அதுக்கு எவ்வளோ ஆகுதுன்றதை கேட்டு சொல்கிறேன்.
யாருக்கும் அவசரம் இல்லை. என்ன ஐயோ இன்னும் போடலையே இன்னும் போடலையே நம்ம இன்னும் அந்த இதுவே வேண்டாம் யா. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வீடு சுச்சுவேஷன் ஒவ்வொருத்தருடைய இதெல்லாம் இருக்கும். சின்ன சின்ன ஐட்டம்னா ராத்திரி கூட கொஞ்சம் நேரத்தில் ஒரு ஒன் ஹவர் போடலாம், அரை மணி நேரம் போடலான்லாம் இருக்கலாம். இதெல்லாம் அப்படி கிடையாது, சரிங்களா? நான் எனக்கு டைம் கிடைக்க வீடியோ உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் எப்போ ஒன்றா பார்த்து நிதானமாக போட்டுக்கலாம். எனக்கு தான் எனக்கு எப்போ சௌகரியப்படுதோ அப்போ நான் வீடியோவை போட்டு எடுக்க முடியும். மற்றபடி உங்களுக்கு வீடியோ உங்கள்கிட்ட இருந்துடுறது. அதனால் நீங்கள் என்றைக்கு ஒன்றா அதை இது பண்ணி போட்டுக்கலாம். பொறுமையாகவே போடுங்க, அவசரமே கிடையாது. அண்ட் அதுக்கு தான் நான் சொன்னேன், ஒரே ஐடியா ஒன்றுத்தையே போடுறோன்றதுனால ஒரு போர் அடிச்சா ஐயோ என்னடான்னு ஒரு சலிப்பு வந்துடக்கூடாது. ஸோ நடு நடுவில் நான் வேறு வேறு நான் போடுற புது ஐட்டங்களையும் இப்போ இதுலேயே இன்னும் அடுத்ததில் நான் இது போடணும், வால் அங்கே போடணும். அண்ணன் கீழே அப்படியே மூணு சரம் விளக்கு தொங்குறா போலன்னு வால் அங்கே இருக்குது. இந்த தோரணம் எல்லாமே ஏதோ ஆர்டர் கொடுத்துருக்குறேன். அந்த நான் சொன்ன அந்த பெல் மணிக்கெல்லாம் அதெல்லாம் வந்த உடனே அந்த தோரணத்தை பூ தோரணத்தை நான் ஃபுல்லாக முடித்து உங்களுக்கு போட்டு காட்டுறேம்மா. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், ஓ இந்த ஃப்ளவர் தான் இப்படி போடுறதா அப்படின்னெல்லாம். பட்டர்ஃப்ளை தோரணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் இதுக்கு நடுவில் நடுவுலையே ஒவ்வொன்றா அதெல்லாமும் போடுறேன். மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஓகேங்களா? இதையும் போட்டு அது உங்கள் ரெண்டு மூணு ஐட்டம் போட்டால் போலையும் இருக்கும். ஒன்றுத்துலேயே உட்காந்துன்னு என்னவோ ரொம்ப நாள் இருக்கிறோன்ற அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். சரிங்களா? நான் அதுக்கு தான் இதை இவ்வளோ நாள் எப்படிடா இதையே ஓப்பன் பண்ணணுமா, அப்போ ஃபுல்லாக இதையே போட்டால் எப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் யோசித்தேன், இல்லை இது பாட்டுக்கு இது நம்ம ஒரு வீடியோவாக போடுவோம், நடு நடுவில் நம்ம அதையும் போடலாம். ஏன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு முடிச்சுட்டு இதுன்னா இது டைம் ஆகிக்கிட்டே போகும். அப்புறம் நம்ம எப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறது? நவராத்திரிக்குள்ளே இதை முதல்ல வச்சுட்டிங்களானாலே போதும்மா, மற்றதெல்லாம் கூட வேண்டாம்மா. இந்த ரதத்தை வச்சுருங்க கொலுவில எல்லாரும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நாற்பத்தி ஐந்து நீளம்மா. ஓகேவா? இப்படி நம்ம இந்த நாலு நாலு மணியாக டைமண்ட் போடுறோமே, இந்த மாதிரி நீளம் நாற்பத்தி அஞ்சு, அகலம் வந்து ஒன்று இருபத்தஞ்சுமா. நீளம் நாற்பத்தி அஞ்சு, அகலம் இருபத்தி அஞ்சு. சரிங்களா? ஹார்ஸ்மா, ஹார்ஸ் மட்டும் ஒயிட்டில் தான் போடுறேன், ஐவரியில் போடுறேன். ராஜாக்கள் எப்போவுமே ஒயிட் ஹார்ஸில் தான், அதுவும் தேர் அந்த போருக்கெல்லாம் போடுறது வந்து ஒயிட் ஹார்ஸ் தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ஒயிட்டில் போடுறேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுமா, அஞ்சு முதல்ல வெறும் அந்த ஒயிட்டு போட்டுக்கிறோம். ஓகேவா? இப்போ ஆறாவது போடும்போது இந்த குதிரை மேலே பட்டு துணி போட்டு இருப்பாங்க இல்லையா, அது நாலு குதிரைக்கும் நான் வேறு வேறு கலரில் போட போகிறேன். இல்லை எங்களுக்கு நாலு குதிரையும் ஒரே போல் இருக்கட்டும்னு நினைக்கிறவங்க ஒரே கலராக மேலே கொடுத்துக்கோங்க. நான் ஒன்றுத்துக்கு brown yellow, green yellow, red yellow, blue yellow அல்லது அந்த பி டார்க் பிங்க் இருக்குது அது அந்த மாதிரி கொடுப்பேன். இல்லை எங்களுக்கு எல்லாம் நாலு ஹார்ஸும் ஒரே போல் இருக்கட்டும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரே கலராகவும் கொடுத்துக்கலாம். சரிங்களா?
ஒரு ஒயிட்டு, ஒரு ப்ரௌனு, வலது கை ஒயரில் ஒரு ஒயிட்டு. இப்போ மூணுமே ப்ரௌனு. ஒன்று, ரெண்டு, ஓகே. இந்த மாதிரி பதினொன்று போடுங்கம்மா. ஓகேவா? மொத்தம் ஹார்ஸ்னுடைய லென்த்து எத்தனை வருதுன்னா டுவெண்ட்டி த்ரீ வரும். ஓகேவா? இப்போது இந்த மாதிரி மூணு மூணு ப்ரௌனாகவே மொத்தம் லெவன் போடுங்க. இப்போ ஒன்று போட்டோம் இல்லையா, இன்னும் பத்து போடணும்மா. ஓகே, பாருங்க, ஆறு ஒயிட்டு, ரெண்டு நாலு ஆறு, ஆறாவது ஒயிட்டு போடும்பொழுது இடது பக்க ஒயரில் அந்த ஒரு ஒயிட்டும் ஒரு ப்ரௌனு, வலது கை ஒயரில் ஒரு ஒயிட்டு. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று வெறும் ப்ரௌனு, அப்படியே மூணு மூணு மணி. சரிங்களா? இப்போது ஒயிட்டே போடணும். இடது கை ஒயரில் ரெண்டு ஒயிட்டு, வலது கை ஒயரில் ஒரு ஒயிட்.
ஓகே, இப்போ இதை போல் இன்னும் அஞ்சு போடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. நடுவில் பதினோரு ப்ரௌன் வரும். இந்த பக்கம் ஆறு ஒயிட்டு, அந்த பக்கம் ஆறு ஒயிட்டு. ஓகேவா? அஞ்சு வெள்ளை போட்டிருக்குதுமா. ஆறாவது வெள்ளை போடும்போது இடது கை ஒயர்லேயே மூணு வெள்ளை மணியை கோர்த்துக்கணும். இப்போ இடது கை ஒயரில் மூணு வெள்ளை மணி. இது வரைக்கும்மா இந்த அஞ்சு வரைக்கும் வெள்ளை, ஆறாவது வரும்போது ஒரு ப்ரௌன் போடணும். ஓகேவா?
இப்போது ஒரு ஒயிட்டு ஒரு ப்ரௌனு. ஓகேவாம்மா? இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் குதிரை இது இதை இதுலேயே இன்னும் கொஞ்சம் டிசைன் இந்த மேலே வர துணியில் இன்னும் டிசைன் வர போல் போடுவோம். ஓகேங்களா? இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. அடுத்தது இந்த ப்ரௌனில் எப்படி டிசைனுக்கு கொண்டு வர்றதுன்றதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஓகேவா? சொன்னதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேம்மா. அதனால் மணி யார் யாருக்கு வேணும் என்னன்றதை எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி விட்டுடுங்க. நான் ஒரு ஒன் வீக்கில் உங்கள் எல்லாருக்கும் கொரியர் கொஞ்சம் இந்த வாரம் ஃபுல்லாக யார் யாருக்கு வேணுன்றதை அமுச்சு விட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து என்ன சாட்டர்டே இல்லையா? ஓகே. ஓ, நான் கிழமை மாற்றிட்டேன் ஃப்ரைடேக்குள்ளேன்ட்டு. ஓகே, எனக்கு இந்த ஒரு ஒரு ஃபோர் டேஸுக்குள்ளே நீங்கள் இது பண்ணுங்களேன். ப பன்னெண்டு தேதிக்குள்ளே எனக்கு நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருங்கம்மா. சரிங்களா? பன்னெண்டு தேதிக்குள்ளே கொடுத்தீங்கன்னா நான் பதிமூணாந்தேதியோ பதினாலாந்தேதியோ ஆர்டர் பண்ணிவிட்டு எனக்கு வந்துட்டேன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் இருபதாந்தேதி எல்லாருக்கும் நான் மணி வந்துடும்படி பார்க்குறேன். நீங்கள் அதுக்கேற்றா போல் எனக்கு நாலு நாள் உங்களுக்கு டைம் யார் யார் போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எனக்கு அனுப்பிச்சி விட்டுடுங்க நான் வாட்ஸ்அப்பில். ஏன்னா நான் கொஞ்சம் எல்லாம் ஒரு அஞ்சாறு பேருக்கா எத்தனை பேருக்குன்னு வரதை பார்த்துட்டு நான் அதுக்கேற்ற போல் ஒருத்தருக்கு வாங்கி அனுப்ப பார்த்து எனக்கும் மேம் எனக்கும் மேம்னா நான் ஒவ்வொருத்தருக்கா அங்கேருந்து வாங்க முடியாது. அதுக்காகத்தான் இப்போ வேறு வேறு கலர்னால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு பஞ்சு தான் அது நம்ம அனுப்பலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பல்காக நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னும் பொழுது யார் யாருக்கு போடுறீங்கன்னா நான் வாங்குறப்ப மொத்தமாக கொண்டு வர சொல்லிவிடுவேன். ஓகேவா? எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இருபது தேதிக்குள்ளே உங்கள் கையில் மணி இருக்கணும். அப்போ நீங்கள் ஆரம்பித்தோம். அதுக்குள்ளேயே நானும் ஒரு ரெண்டு, ஏன்னா இது வந்து உடனே உடனே பார்த்து நீங்கள் போட முடியாது. நான் முதலே சொன்ன போல் நான் கொஞ்சமாவது போட்டேன். இப்போ நான் சொல்லியிருக்கிற அந்த நாற்பத்தஞ்சு நீளம் இருபத்தஞ்சி அகலம் போடுறது எனக்கே டைம் எடுத்துக்கும். நான் அதை முடிச்சேன்னா தான் அடுத்த ஸ்டெப் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்ல முடியும் இல்லையா? அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன். இப்போயே நீங்கள் இதை போட ஆரம்பிக்க வேண்டான்னு. நான் ஒரு மூணு அல்லது நாலு வீடியோ போட்டதுக்கப்புறம் உங்களுக்கும் மணி வந்துடும். அப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்களான்னா நானும் விடாமல் போட்டுன்னு வரத்துக்கும் உங்களுக்கும் நடுவில் பிரேக் இல்லாமல் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த கேப்புக்கு தான் நீங்கள் மணி இல்லையே ரதம் போடலையே என்ன என்ன ஒன்றுமே நம்ம போடலையான்னு நினைக்கக்கூடாதுன்றதுக்கு தான் நடு நடுவில் நான் இந்த சின்ன சின்ன ஐட்டம் வேறு வேறு இதெல்லாம் போடுறேன்னு சொன்னேன். உங்கள் கைக்கு மணி வந்து நீங்கள் ரதம் ஆரம்பிக்கிற வரைக்கும் நீங்கள் சும்மா இருக்கணுன்றது இல்லை. நான் வேறு வேறு என்ன ஐட்டம் போடுறேனோ அதையெல்லாம் நீங்கள் போடலாம். மாவிலையில் கோலம் ஒன்று இருக்குது, அது நான் போடுறேன். அடுத்தது அந்த இது வாழை அங்கே அன்னம் வச்சு கீழே அப்படியே அடுக்கடுக்காக விளக்கு தொங்குறா போல் அது போடுறேன். அந்த மாதிரிலாம் நீங்கள் நடுவில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மணி வந்ததுக்கப்புறம் ரதம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.